வணக்கம். உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. வரதட்சணை. அந்த காலங்களில் பெண் படிப்பதில்லை, ஆணுக்கு நிகராய் சம்பாதிப்பதில்லை, சொத்திலும் பங்கேதும் இல்லை. ஆனால் இன்று படிப்பு, வேலைவாய்ப்பு, சொத்து இத்தனையும் சரிபாதியாக பெண்கள் கொண்டு வரும்போது ஏன் இந்த பிரச்சனைகள்? இதற்கு காரணம் பேராசையும் ஈகோவும் தான். பெற்றவர்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். அது ஆணாய் இருந்தாலும் சரி, பெண்ணாய் இருந்தாலும் சரி, தன் தகுதிக்கேற்ப தன்னுடைய பொருளாதாரத்தையும் மனதில் கொண்டு நமக்கு எது தேவையோ அப்படி பெண் எடுப்பதோ மாப்பிள்ளை எடுப்பதோ இருக்க வேண்டும். ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் பெற்றவர்கள் கனவுகளுடன் தான் வளர்க்கின்றனர். ஆனால் கனவை மட்டுமே நினைத்து சகஜமான வாழ்க்கை முறையை கோட்டை விடுகின்றனர். நமக்கு ஏற்ற வரன் போதும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அதை விடுத்து தகுதிக்கு மீறி நம் கனவை வளர்த்து கொள்ளக்கூடாது. திருமணம் என்ற ஒன்றில் பொய்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. உண்மைகளை பேசி ஒத்து வந்தால்தான் திருமணம் செய்ய வேண்டும். வீணான கனவுகள் தான் வாழ்க்கையில் பிரச்சனைக்குரியதாகிறது. பெண்ணை பெற்றவர்கள் தன் பெண்ணை ஒருவனுக்கு மணமுடித்த பிறகு தன் பொறுப்பு முடிந்ததென்று நினைக்கின்றனர். அதன் பிறகு பெண்ணின் இன்ப துன்பம் அனைத்தையும் கணவன் ஒருவனே ஏற்றுக்கொள்கிறான். அதிகபட்ச பொறுப்பு பெண் வீட்டாருக்கு 20லிருந்து 25 வயது என்று வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அவளையும் அவள் குழந்தைகளையும் காலம் முழுவதும் அவன் தோளில் சுமக்கிறான். ஒரு ஆண் சம்பாதனை இல்லாமல் இருந்தால் அவனை இந்த உலகம் கேவலமாக பார்க்கிறது. அதுவே ஒரு பெண் சம்பாதித்து விட்டால் அவள் சொல்வதுதான் சட்டம் என்று நினைக்கிறோம். இருக்கட்டும், இதில் பாதியும் அதில் பாதியுமாய். இதில் விதிவிலக்குகளும் உண்டு. யார் சொன்னார்களோ தெரியவில்லை, 1000 பொய் சொல்லியும் ஒரு கல்யாணம் செய் என்று. இதைத்தான் நான் மறுக்கிறேன். திருமண பந்தத்தில் பொய் இருக்கக்கூடாது. தேர்தல் வாக்குறுதியைப் போல அள்ளி வீசிவிடக்கூடாது. இந்த பொய்கள்தான் எல்லா விதமான திருமண முறிவுகளுக்கும் மரணங்களுக்கும் காரணமாகிறது. இந்த ஒன்றை மனதில் நிறுத்துங்கள். நாம் நமது பிள்ளைகளுக்கு தான் செய்கிறோம் என்பதை.
ஆண்கள் தங்களுடைய ஈகோவினை விட்டு கொடுக்க வேண்டும். தந்தாலும் குறை, தராவிட்டாலும் குறை என்று நினைக்கக்கூடாது. பெண்களும் தன் சம்பாதித்தவுடன் தனக்கு பெரிய கிரீடம் தலையில் வந்துவிட்டதாக எண்ணக்கூடாது. இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நம் குடும்பம் நம் குழந்தை என்ற பொறுப்பை ஏற்கும்போது நிச்சயமாக இவையெல்லாம் ஒரு நாள் கடந்து போய்விடும். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.